அனைவருக்கும் வணக்கங்க. ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சி நம்ம நிழலில் கட்டணும். வெயில் வேறு இன்றைக்கி அதிகமாக இருக்கனால ஆட்டுக்குட்டியை நிழலில் கட்டி வச்சுட்டு ஆடுகளுக்கு தண்ணி வைக்கணுங்க. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சாச்சுங்க. இதுதாங்க குட்டி போட்ட ஆடு. குட்டியிலையும் பாலுக்காக திறந்து விட்டாச்சு. ஏற்கனவே எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கு தலையெல்லாம் போய் பிடிங்காந்து வச்சுட்டாங்க. நான் அந்த தலையை பூரா கட்டி விட்டு ஆடுகளை பிடிச்சாந்து கட்டிட்டேன். இந்த ஆடு பார்த்திங்கன்னா கரைக்குட்டி போட்டுருச்சுங்க. அந்த குட்டியும் செத்து போச்சுங்க. ரெண்டு மாத குட்டிங்க அது. கரைக்குட்டி போட்டனால குட்டியும் செத்து போச்சுங்க. இந்த சின்ன குட்டி போட்டு நாலு நாள் தாங்க ஆகுது. நாலு நாள் தான் ஆகுது. இதுவும் புல்லு திங்குது பாருங்க. இந்த செவலை நிறத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைங்க. அந்த கருப்பு நிறத்தில் இருக்கிறதும் பெண் பிள்ளை தாங்க. இங்கே பா. கொஞ்சமாக உப்பு போட்டு வைங்க, அப்போ தான் தண்ணி வந்து குடிக்கும். வெறும் சோறு வடித்த தண்ணியை மட்டும் வச்சோம்னா அது உப்பு இல்லாதனால சரியாக தண்ணி குடிக்காது. இது கூட புண்ணாக்கும் கலந்து வைங்க. ஆடுகள்லாம் பாருங்கள் தலை சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி ஆடுகளுக்கு தண்ணிக்கு வைக்க இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு எப்பயுமே வச்சு மாற்றி கட்டிடுவேன் நிழலில். இன்றைக்கி என்னோடய மையன் தூங்கலைங்க, இப்போயும் தூங்கலை. எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்து தான் இந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து நிழலில் பிடிச்சி கட்டிகிட்டு இருக்கேங்க. அதனால் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா எப்பயுமே வந்து ரெண்டு மணிக்கெலாம் தண்ணிக்கு வச்சு நிழலில் கட்டிடுவாங்க. வெயில் வேறு அதிகமாக இருக்கனால அதுங்கனால வெயிலில் இருக்க முடியாதுங்க. இன்றைக்கான வீடியோ இதுதாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.